மெட்ராஸ் விலங்குகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய சார்பாக அதாவது மெட்ராஸ் சொசைட்டி ஃபார் த ப்ரொடக்ஷன் அண்ட் கேர் ஆஃப் அனிமல்ஸ் சார்பாக இன்றைக்கு ஒரு சிறப்பு விலங்குகள் மருத்துவ முகாம் நடத்தப்படுகிறது இலவச மருத்துவ முகாம் அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா இன்றைக்கு வந்து குதிரைகளுக்கான சிறப்பு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஸ்பெஷல் ஹெல்த் கேம்ப் ஃபார் ஆர்சஸ் ஃப்ரீ வெட்டினரி மெடிக்கல் கேம்ப் ஃபார் அனிமல்ஸ் இந்த அமைப்பின் சார்பாக இந்த பாதுகாப்பு சங்கத்தின் கழகத்தின் சார்பாக இந்த சிறப்பு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால் விலங்குகளுக்கு கொடுக்கப்படுகிற அதிகப்படியான வலி துன்பம் இவைகளிலே இருந்து மீட்கப்பட வேண்டும் சரியான முறையிலே விலங்குகள் பராமரிக்கப்பட வேண்டும் குறிப்பா வந்து சமீப காலமா வந்து சென்னை உயர் நீதிமன்றம் இதிலே அதிக அக்கறை கொண்டிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல உருவாக்கப்பட்ட மிருகவதை தடை சட்டம் பிரிவு பதினொன்னின் கீழ் மிருகங்கள் வதை செய்யப்படுவதில் இருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற ஒரு கருத்தை இன்றைக்கு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் இந்த மிருகவதை தடை சட்டம் இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கூட திருத்தப்பட்டிருக்கிறது அந்த வகையிலே மதராஸ் விலங்குகள் பாதுகாப்பு கழகம் பாரம்பரிய மிக்கது பழமையானது தொடர்ச்சியாக இந்த பணியிலே விலங்குகளை பராமரிக்கிற பணிகளிலும் பாதுகாக்கிற பணிகளும் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது இது ஒரு சென்னையினுடைய ஒரு சிறப்பான அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது அந்த வகையில் இன்றைக்கு ஏராளமான குதிரைகள் இங்கே வந்திருக்கின்றன வந்து கொண்டிருக்கின்றன இன்றைக்கு முழுக்க முழுக்க அவர்களுக்கு இலவசமாக மருத்துவ சிகிச்சைகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன இப்பொழுது இதனை நாங்கள் துவக்கி வைத்திருக்கிறோம் அது குறிப்பா இதுல வந்து நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம் இந்த நிகழ்ச்சியிலே வந்து பிரசிடெண்ட் மாணிக்கேவல் அவர்கள் வருகை தந்திருக்கிறார் அதே மாதிரி ஹானரரி செக்ரட்டரி மரியாதைக்குரிய இன்ஜினியரும் வழக்கறிஞருமான திரு அன்பரசன் அவர்கள் முன்முனைப்பு காட்டி இதை ஏற்பாடு செய்திருக்கிறார் என்னையெல்லாம் அழைத்து இங்கே கௌரவித்திருக்கிறார் அதே போல ஆலரரி ட்ரெஷரர் பொருளாளர் கே பி குபேர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சியில் கூடுதலாக முன்னாள் பல்கலைக்கழக துணை வேந்தர் முருகனேல் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார் அதே போல நான் வழக்கறிஞர் ஞானேஸ்வரன் அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார் ஏராளமான முக்கிய விருந்தினர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மிருகங்கள் வதை செய்யப்படுவதிலே இருந்து பாதுகாக்கப்பட்டு அவர்களுக்கு இலவச உயர் ரக சிகிச்சைகளை வழங்கப்பட வேண்டும் என்கிற முக்கிய நோக்கத்தின் அடிப்படையிலே இந்த விலங்குகள் பாதுகாப்பு கழகம் மெட்ராஸ் விலங்குகள் பாதுகாப்பு கழகம் இதை மிக சிறப்பாகவே நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றுமில்லாத அளவிற்கு இன்றைக்கு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இதை இன்றைக்கு குதிரை வளர்ப்பவர்களும் இன்றைக்கு குதிரையை நடத்தி கொண்டிருக்கிறவர்களும் இதை இன்றைக்கு நன்றாகவே பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் இனிமேல் வருங்காலங்களிலே உயர் நீதிமன்றங்கள் வழிகாட்டுதல் அடிப்படையிலே இந்த மிருக வதையில் இருந்து காப்பாற்றவும் மிருகங்களுக்கு உயரிய உரிய சிகிச்சைகளை வழங்கி அவர்களுக்கு உரிய மருத்துவர்களை கொண்டு சிறப்பான சிகிச்சைகளை வழங்குவதற்காக இன்றைக்கு ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள் இதற்கு ஏற்பாடுகளை செய்திருக்கிற இந்த மெட்ராஸ் விலங்குகள் பாதுகாப்பு கழகத்தை எவ்வளவு பாராட்டினாலும் தகும் அந்த வகையிலே இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறவர்களை கைத்தட்டி பாராட்ட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் ஒரு சிறப்பான நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்த வேண்டும் பாதுகாப்பும் சிகிச்சையும் இந்த விலங்குகளுக்கு அவசியம் என்பதோடு மட்டுமல்லாமல் இந்த விடுபட்ட இந்த சிகிச்சையில இருந்து விடுபட்ட இருந்த இந்த குதிரைகளுக்கு இதை அதை கவனத்திலே கொண்டு இந்த ஆண்டிலே இவர்கள் இன்றைக்கு சிறப்பாக இந்த பராமரிப்பை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் சிகிச்சையை வழங்கியிருக்கிறார்கள் பாதுகாப்பை உறுதி செய்திருக்கிறார்கள் அவர்களை பாதுகாப்பதற்கு தகுந்த இடமாக இந்த மெட்ராஸ் விலங்குகள் பாதுகாப்பு கழகத்தை அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் நான் அளவு கடந்து பாராட்டுகிறேன் மீண்டும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் தொடர்ச்சியாக உங்கள் பணி தொடர வேண்டும் இந்த விலங்குகளை பாதுகாக்கப்பட வேண்டும் அதே போல சம்பந்தப்பட்டவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு ஆண்டுகளும் தவறாமல் இந்த நிகழ்ச்சியை விலங்குகளுக்கான பாதுகாப்பு நிகழ்ச்சியை சிகிச்சை நிகழ்ச்சியை பராமரிப்பு நிகழ்ச்சியை அவர்கள் தொடர்ந்து நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் அதற்கு மீண்டும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன் தொடர்ந்து இவர்கள் அந்த சட்ட பாதுகாப்பு சமூக பாதுகாப்பு என்று சொல்லக்கூடிய அளவிலே இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் காட்டிய வழிமுறைகளை பின்பற்றி இந்த பராமரிப்பு சிகிச்சை பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் தொடர்ந்து இந்த இலவச மருத்துவ முகாம்களை விலங்குகளுக்கான மருத்துவ முகாலை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் தொடர்ந்து இவர்கள் சிறப்பாக நடத்த வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகிறேன் நன்றி